நடை தவழும் குழந்தையை நயமாய் பாராட்டுங்கள், அதன் நடைவேகம் அதிகரிக்கும் என்பதற்கு ஏற்ப கடந்த எட்டு நாட்களாக நடைபெற்ற விபிஎஸ் வகுப்புகளில் முழுமையாக பங்கேற்ற குழந்தைகளுக்கும் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கும் பரிசுகள் இப்போது வழங்கப்படுகிறது. இப்பரிசினை வழங்க அருட்சகோதரி பாத்திமா ராணி அவர்களை அன்போடு அழைக்கிறேன். நான்காம் நிலை மாணவருக்கான வருகைக்கான பரிசுகள் இப்போது வழங்கப்படுகிறது. சராபின் அல்போன்ஸ், அன்பரசன், ஜெனிஸ், Maria Rebin, Antony Melson, Maria Amalan, Anbarasi, Rabila, Akasini, Jeno Persia, Maria Daisy, Augustine, Kausika, Faustina, George Kumar, Cynthia. கடந்த எட்டு நாட்களாக நடைபெற்ற குழு விளையாட்டு போட்டிகளில் மாணவர்கள் ஆர்வத்தோடு பங்கேற்று இரு குழுக்களாக பிரிக்கப்பட்டு அதில் அதிக முதலிடம் புள்ளிகள் பெறும் மாணவர்களுக்கு முதலிடமும் இரண்டாம் இடமாக பரிசுகள் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இப்போட்டியில் அனைத்து மாணவர்களும் முழு ஒத்துழைப்போடு உற்சாகத்தோடு பங்கு பெற்றனர். இதில் சந்தியாகப்பர் குழுவானது நானூற்றி நாற்பத்தி நான்கு புள்ளிகள் பெற்று முதலிடம் பெற்றனர். இப் இக்குழுவில் உள்ள குழந்தைகளுக்கு இப்பொழுது பரிசுகள் வழங்கப்படுகிறது. நைனிகா, சலேத் ரோஷ்மா, Adam Godwin, Jerin, Ebenezer, Jebin, Kanishka, Brightlin, John Michael, Merlison, Maria Jervin, Maria Anton, Jebin, Jerome, Jerib, Merlin, James Aaron, Augustine, Jenilisa, Jayadharshini, Princy, Jeslin, Maria Rosary, Jemila, Jebahasini, Felix, Anbarasan, Maria Rebin, Maria Amalan, Anbarasi, Rabila, Augustine, Faustina, Cynthia.
இல்ல அக்கா, அவனுக்கு இல்ல. ஏய் தம் யாருக்கு? சரி வாங்க. அம்மா இனி செகண்ட் ப்ரைஸ் எடுத்து வச்சுக்கோ. குழு விளையாட்டுப் போட்டிகளில் நானூற்றி பத்தொம்போது புள்ளிகள் பெற்று இரண்டாம் இடம் பெற்ற சவேரியார் அணி அணிக்காக இப்பொழுது இரண்டாம் பரிசு வழங்கப்படுகிறது. ஐடா, ரிஹானா, சாட்வின், ஆரோன், ஜெபின், மிராக்லின், ஜெரினா, ருகோமா, ஆண்டோ வெரோனிகா, சுபிலன், சாம், ஜபஸ்டின், ஜெர்சன், ஜெரி, அனிசுதயன், பிரியதர்ஷினி, ஜோஸ் ரோகன், ஜோகன், ஜோபிடன், ரெக்ஷன், ஜெனிஃபா, மரிய நான்சி, ஜோஸ் ஜீவிதா, சுமித்ரா, செல்வ கிருஷ்ணந்தா, சலோமி, ரோஹித் ராகுல், சராபின் அல்போன்ஸ், ஜெனிஸ், ஆண்டனி மெல்சன், ஆகாசினி, ஜெனோ பெர்ஷியா, மரிய டெய்சி, கௌசிகா, ஜார்ஜ் குமார். ரெண்டாம் அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நாலு, செகண்ட் நாலு. நாலு. நான்காம் நிலை மாணவருக்கான பயிற்சி ஏடு மற்றும் மனப்பாட போட்டிகளில் முதல் இரண்டு இடம் பெற்ற மாணவர்களுக்கு இப்போது பரிசு வழங்கப்படுகிறது. பயிற்சி ஏட்டில் முதல் இடம் பெற்றவர்கள் அன்பரசன், சிந்தியா.
அன்பரசன் சிந்தியா. இரண்டாம் இடம் பாஸ்டினா ஜெனிஸ். மனப்பாட போட்டிகளில் முதலிடம் பெற்றவர்கள் Maria Daisy Antony Melson. Maria Daisy Antony Melson. இரண்டாம் இடம் அமலன் அம்ப அன்பரசி. இரண்டாம் இடம் அமலன் அன்பரசி. பரிசுகள் வழங்கி நம்மை உற்சாகமூட்டிய அருட்சகோதரி பாத்திமா ராணி அவர்களுக்கு நன்றி.